சரி நான் செஞ்சிட்டு இருந்தேன், தெரியாதனமாக சிசர்ஸ் பட்டு கட் ஆகிடுச்சு ஒரு இடத்துல. தெரிஞ்சாருன்னா அவ்வளோதான். அதை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதான் யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன். அப்படியா? சரி, ஒன்றும் கவலைப்படாத. அந்த ப்ளவுஸை அப்படியே மடித்து உங்கள் கவரில் போட்டு கொடு, நான் கொண்டுட்டு போகிறேன். டெலிவரி அட்ரஸ் அப்படியே சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நீ பாட்டுக்கு இதை எதுவும் நீ ஓனர்கிட்ட சொல்லிக்காதானே.
ஹலோ, டெய்லர் கடைங்களா? இந்த டெலிவரி பாய் ஒன்று அனுப்பியிருந்தீங்கல்ல என்னோடய ப்ளவுஸை கொடுக்குறதுக்கு. ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு போல், கொஞ்சம் என்னன்னு வந்து பாருங்க.
இதை வாரங்க. தம்பி பார்த்துப்பா. தப்பாக நினச்சிக்காதீங்கங்க, இந்த ப்ளவுஸு கிழிஞ்சிடுச்சு.
அப்படியா? சரி பரவாயில்ல பரவாயில்ல. அந்த பையனை கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ட்ரீட்மெண்ட் கொடுங்க போங்க. ப்ளவுஸ் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல விடுங்க.
இங்கே பாரு தம்பி ராமு, இந்த கஸ்டமர் நல்ல டைப்புங்க போய் ஒன்றும் சொல்லாமல் விட்டுட்டாங்க. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு எவ்வளோ ரேட்டு தெரியுமா? என்னமோ ஓ நல்ல நேரமோ ஏன் நல்ல நேரமோ தப்பிச்சிட்டோம். இனிமேல இந்த வேலை வச்சுக்காத, பொறுப்பா இரு, வண்டியை பார்த்து ஓட்டு, உன் உடம்பையும் பார்த்துக்கோ, வேலையும் கெடாம பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ராமு, என்னாச்சு உனக்கு? ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்பட்டேன். இல்லை இல்லை, பெரிய ஆக்சிடெண்ட்லாம் ஒன்றும் இல்லை விஜி. நான் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன், அதை தான் ஓனர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன் ராமு, வண்டி பார்த்து ஓட்ட மாட்டியா? இல்லை விஜி, அப்படி இல்லை, நான் வேணே தான் விழுந்தேன். நீ ஏற்கனவே அந்த ப்ளவுஸ் கிழிஞ்சிருக்குன்னு சொன்னியா, சரி நான் விழுந்து எழுந்திரிச்சிட்டு அதில் ப்ளவுஸு கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லிடலாம்ல, அப்படி தான் நினச்சி விழுந்தேன். அதே மாதிரி அவங்களும் கஸ்டமருமே சரி பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. எனக்கு வேறு வழி தெரியல உன்னை காப்பாற்றேன். பாரு, எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் அடிபடலை, சமாளிச்சுக்கலாம். ஒரு 2 நாள் கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்தா சரியாக போயிடும். ஐயோ, என்னையால் தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம் ராமு. ஐயோ, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சொன்னேனே ஒன்றும் பெருசாக அடிபடலைன்னு. விடு விடு.
என்ன தம்பி ராமு, என்ன டெலிவரி வேலைக்கு வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க போலயே. நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். டீ வாங்க சொன்னால் விஜுக்கு தான் போய் முதல்ல கொடுக்க. நான் ஓனரா அவன் ஓனரா? வேலைக்கு வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும், புரியுதா?
ஆ இல்லைங்கய்யா, அப்படிலாம் இல்லைங்கய்யா. ஆ சரிங்க, இனிமேல் ஒழுங்காக இருக்கேன்யா. ராமு இங்கே பாரு, நீ அடிக்கடி என்கிட்ட பேசாத. பாரு, ஓனர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் ரெண்டு பேருமே வேலையை விட்டு தூக்கிடுவார். ஆ சரி சரி போ, ஓனரும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பார். சரி இங்கே பாரு, நான் கடைக்கு போகிறேன், ஏதாவது உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரவா? ஐயோ இந்த பையன் என்ன என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறானே. எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்கான். ஓனர் வேறு முறைச்சி முறைச்சி பார்த்துட்ருக்காரு. சரி, இவனுக்கு புரிகிற மாதிரி ஏதாவது ஒரு நாள் சொல்லணும் அவன்கிட்ட. ஏய் இன்றைக்கி எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை. ஆமாம், என்ன 3 நாள் ஆச்சு விஜி வரவே இல்லையே, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறா. இன்றைக்கி ஃபைனலாக ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஆ ஹலோ விஜி, என்ன ஆச்சு? 3 நாளாக வரவே இல்லை, நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கவே மாட்டேங்கிற. எத்தனை தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எடுக்கலாம்ல. ஏ ராமு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே நான் லீவு போட்டிருக்கேன். ஆ ஓனர்கிட்ட நான் சொன்னேன், ஓனர் கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லியிருப்பார் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்புறம் ஏன் வரல ஏன் வரலன்னு திரும்ப திரும்ப கேட்டால் என்ன அர்த்தம்? உடம்பு சரியானதுக்கப்புறம் நானே வருவேன், எனக்கு நீ ஃபோன்லாம் பண்ணாத, புரியுதா? ஃபோனை வை. என்ன இன்றைக்கி வருவான்னு சொன்னால் இன்றைக்கும் வரல, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாளே. செல்லை சுவிட்ச் ஆஃப் வேறு பண்ணி வச்சுருக்கா. லேண்ட்லைனுக்கு அடிப்போம்.